ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈண்டெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையால சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரிய ஊஞ்சல் தாலாட்டம்னு தான் பார்த்துட்ருக்கீங்க. அம்மாவுக்காக இந்த மாசி மாதம் வந்து பத்திரிகை எல்லாமே படைச்சிட்ருக்காங்க அதிகாரிகள், அறங்காவலர் குழு தலைவர்கள், அறங்காவலர்கள் மற்றும் பூசாரிகள், மீனவ சமுதாயம் சேர்ந்து தான் இந்த எல்லாத்தையும் பூஜை திருவிழாலாம் நடத்திட்டுருக்கோம். அதிகாரிகள் முன்னிலையில் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த மாசி மாதம் 13 நாளும் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்காக சிறப்பு மிக்க நாட்கள். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தீச்சட்டி ஏந்தி அம்மா ஆடிக்கிட்டு வந்திருக்காங்க. அக்னிகுளத்துலேருந்து வேஷம் பூசி அங்கேருந்து பார்த்து நாங்கள் வந்து பம்பொடுக்கை செட்டோடு சேர்த்து அவங்கள ஆடிப்பாடி சந்தோஷப்படுத்திட்டு வந்துட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம் தேர் திருவிழாவுக்கு முன்னாடியே வந்து நடத்துகிறாங்க. ஏன்னா அவங்க ஊர்லேயும் ஒரு சில திருவிழா நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால அதுக்கு முன்கூட்டியே இங்கே வந்து செஞ்சுட்டு அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்குது. அதை வந்து நாமளும் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஊர் திருவிழாவையும் எடுத்து நடத்துவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்காங்க. பல பக்தர்கள்லாம் வந்து அவங்களுடைய காலடியில் விழுந்து சாமிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு ஊர் அங்காளம்மன், வீட்டுக்கு ஒரு அங்காளம்மன், குழந்தைகள் முதல் பெரியவரை வயசு பசங்கள்லேருந்து இன்றைக்கி வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா அமானுஷ்ய சக்திகள்லாம் நம்மக்கிட்ட பேசணும்னா இந்த மாதிரி அங்காளம்மன் இருந்தால் தான் நம்மக்கிட்ட பேச முடியும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து முறையான அளவுகள்லாம் என்ன, அளவு நான் போடுறதுக்கு என்ன, அது வந்து நம்ம கூட இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், நம்மக்கிட்ட கட்டில் இருந்தால் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய பேர் தெரியறதில்ல. அதனால் வந்து நம்ம கூட இருக்கும்போது அம்மாவுக்கு தேவையான விஷயத்தை நம்ம செஞ்சு அமானுஷ்ய சக்திகள் மூலியமாக தான் நம்ம பெற முடியும். ஏன்னா வீட்டில் அந்த அம்மா இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக அந்த உயரத்துக்கு தான் கொண்டு போவாங்களே தவிர அவங்க வந்து எந்த நிலையிலையும் வந்து அவங்கள காப்பாற்றி தான் வச்சுருப்பாங்க அங்காளம்மன். அவங்க மேலே தான் பார்த்திங்கன்னா பக்தி ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அவங்க வந்து சொல்லுவாங்க, அந்த அந்த யார் இருந்தாலும் சரி அந்த பக்தி ஈடுபாடும் ரொம்ப அதிகமாக இருக்கும், சாமினா ரொம்ப விரும்பி விரும்பி செய்வாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாசி மாதத்தில் நாம் வந்து அவங்களுக்காக செய்ய வேண்டிய கடமை இருக்குது. ஏன்னா நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும். ஏன்னா அம்மா வந்து நம்ம மேலே இருந்து ஆடி பல அருள் வாக்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. வாக்கு பலிதம் வந்து சித்தமாக இருக்குது. இன்றைக்கி கலியுகமே இந்த அங்காளம்மனை வைத்து தான் இன்றைக்கி கலியுகம் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
அப்போ நம்ம மேலே யார் யார் அமானுஷ சக்தி மூலியமாக பேசுகிறாங்களோ அவங்க மூலியமாக தான் இன்றைக்கி கலியுகம் வாழ்க்கை சிறப்பாக போகும். ஏன்னா ஒரு எந்த இடத்துல போனாலும் சரி, ஒரு அமானுஷ சக்தி பேசினா தான் தெரிய வரும். அம்மாக்கிட்ட ஒரு அருள்வா கேட்கலாமா, நம்ம வீட்டில் பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியல, எதனால் நமக்கு வாட்டி வதைக்குதுன்னு தெரியல, இன்றைக்கி மாறும் நாளைக்கு மாறும்னு பார்த்தா தொடர்ச்சியாக மாறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை வெறுத்து போய் இன்றைக்கி நிறைய பேர் வழியே என்னன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அதுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன செய்யலாம், யாரை கேட்கலாம்? ஏன்னா அவ்வளோ கஞ்சிஷ்டி, ஓம்பல், செய்வினை கோளாறு, ஏவல், பேய் பிசாசு, பில்லி சூன்யம் இந்த வந்து அதிகமாக இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கலியுகம் எப்படி அழியும்னா இந்த மாதிரி தான் அழியணும். ஏன்னா போட்டி பொறாமை இந்த காலத்தில் வந்து யாரையும் வந்து விட்டு வைக்கலை. எல்லாருமே வந்து ஒருத்தர் மீறி ஒருத்தர் அப்படியே முன்னேறணும்னு பார்க்குறாங்க. அதனால் தொழில் ரீதியான பாதிப்புகள் உருவாக்குறாங்க. தொழிலில் வந்து அவனை அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கலியுகம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து அந்த அந்த ஒரு ஒரு கிரேதா யுகம், திரேதா யுகம், துவார யுகம், கலியுகத்தை நோக்கி நம்ம இப்போ நடந்துகிட்ருக்கோம். அப்போ வந்து வந்து ஒவ்வொரு யுகத்திலும் எப்படி அவதாரம் எடுத்து அழித்தாங்க. கிருஷ்ணருடைய அவதாரம், பெருமாளுடைய அவதாரம்லாம் சொல்லுவாங்க. அவர் ஒவ்வொரு யுகத்திலையும் நான் இந்த மாதிரி பிறந்தேன், இந்த மாதிரி வளர்ந்தேன், வந்து ஒவ்வொரு யுகத்திலையும் இந்த மாதிரிலாம் அழித்தேன் மக்களை வந்து இந்த மாதிரிலாம் வந்து. ஏன்னா அடுத்தடுத்த யுகம் கடக்கும் போது என்னென்னா இப்போ கலியுகத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அப்போ கலியுகம் என்ன மாதிரி அழிவு ஏற்படும்னா இந்த மாதிரி நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்க மொத்த பேருமே வந்து 75 பேர் கெட்டவங்க, 25 பேர் தான் நல்லவங்க. அந்த 75 பேருன்னா அந்த பொறாமை, பொச்சரிப்பு, ஒருத்தர் நல்லா இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. அவனை வந்து எப்படியாவது அழிக்கணும் தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த போர் நடந்தது. அவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. இப்போ நடக்கிற போர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு யுகத்துலேயும் அந்த மாதிரி புராணங்கள் இருக்குது. மகாபாரத போரே வந்து எப்படி நடக்குதுன்னா பார்த்தா எல்லாருமே வந்து எல்லாம் ஆளும் பாலுமாக இருப்பாங்க. ஆள் பார்த்திங்கன்னா ஒரு அதாவது 6 அடி உயரம் இப்போன்னு பார்த்தீங்கன்னா அப்போ 8 அடி உயரம், 10 அடி உயரத்தில் இருந்தாலும் அப்படியே பீம ஜாமா மாதிரி இருப்பாங்க ஆளுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா. அப்போ மகாபாரத போர் வந்து எதுக்கு நடத்துகிறாருன்னா கிருஷ்ணர் வந்து நடத்துகிறாரு. எதுக்கு நடத்துகிறாருன்னா இதை வந்து இந்த மாதிரி மக்கள் அழியணும். ஏன்னா கலியுகம் வந்து பிறக்க போகுது, அடுத்த யுகம் பிறக்கிறதுக்குள்ளே. ஆனால் இவங்கெல்லாம் அழியணும்னா எப்படி அழிக்கணும்? அப்போ வந்து ஒரு போரை உருவாக்கணும்னா அந்த போரை உருவாகினதே, அந்த போர் உருவாகி தான் அதுக்கப்புறம் எல்லாருமே அழிப்பார். அதில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதான் வந்து தேர் வந்து மேலே ஏற்றிட்டுருக்காங்க. வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு, தேர் வேலைகள்லாம். நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா பல புராணங்களை சொல்லும் போது தான் உங்களுக்கு புரிய வரும்னு சொல்லிட்டு தான். அதில் அற்புதமான இதுவெல்லாம் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மகாபாரத போரில் வந்து அரவான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அரவான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்சபாண்டவர்கள் 5 பேர், கௌரவர்கள் 100 பேர் வந்து அந்த அரவான் என்ன பண்ணுவான் சொல்லுவான், நான் வந்து இதுமாரி போருக்காக உங்கள் கூட ஜாயின் பண்ணலான்னு வந்திருக்கேன், எங்கள் யார் அணியில் கூப்பிட்டாலும் சரி நான் வந்து சேரத்துக்கு தயாராகிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஒரு 3 அம்பு தான் வச்சுருப்பான். அதை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க, எல்லாமே கேவலமாக சிரிப்பாங்க. என்னடா நீ வந்து என்னடா பண்ணிட போகிற 3 அம்பு வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பாங்க. இல்லை நான் நினச்சேன்னா அந்த போரையை வந்து என்னால் முடிவு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான்.
அப்புறம் வந்து எல்லாருமே சிரிக்கும் போது பஞ்சபாண்டவர்களும் சிரிக்கிறாங்க, கௌரவர்களும் சிரிக்கிறாங்க. அவர் பார்த்தா உள்ள கிருஷ்ணருக்கு வந்து சவுண்டு கேட்டுட்ருக்கு. என்ன சிரிக்கிற சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே வரார். வெளியே வரும்போது என்னப்பா அப்படின்னும் போது, நான் வந்து நினச்சேன்னா இந்த போரை வந்து ஒரு நான் நினச்சேன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே முடிச்சிருவேன் அப்படின்னுவான். போரே வந்து இல்லை, எத்தனை நாளில் இந்த போர் முடிக்க போகிறேன்னொன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆளாளுக்கு வந்து ஒரு சிலர் வந்து 10 20 நாள் 30 நாள் சொல்லுவாங்க போர் முடிக்கிறதுக்கு. ஒரு சிலர் 18 நாள் ஆகும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து அந்த அரை மணி நேரத்துலேயே நான் வந்து போரையே முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் தான், எப்படி முடிப்பேன்னு சொல்லிட்டு அவர் கிருஷ்ணர் கூப்பிட்டு கேட்குறார். கூப்பிட்டு என்ன பண்ணுவார், எப்படிப்பா நான் இதை நம்புறது அப்படின்னும் போது தான் நீங்கள் சொல்லுங்கள். அதாவது 3 அம்பு வச்சுருக்கேன். மொதல் அம்பு என்ன பண்ணுன்னா யார் யார் எதிராளின்றது அதை மார்க் பண்ணுமா, போய் வேவ் பார்க்குமா முதல்ல பார்த்துட்டு, ரெண்டாவது அம்பு விடும்போது மார்க் பண்ணுமா, மூணாவது அம்பு விடும்போது அதை எதிராளி வந்து சாட்சிடுமா. அதுதான் அதனுடைய இது அம்போடைய பயிற்சி அந்த அளவுக்கு வச்சுருக்கான். இதை பார்த்தா நான் எப்படி நம்புறதுன்னு சொல்லிட்டு பார்த்தா, ஒரு அரச மரத்தை ஒரு மரத்தை காமிச்சு அந்த மரத்தினோட இலைகள் செம்பழுப்பு நிறத்தில் உள்ள இலைகளை வந்து நீ வந்து இதை நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சினா நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவான், மொதல் அம்பை வந்து அப்படியே மனசில் நினச்சிக்கிட்டு விடுவான். விடும்போது பார்த்தீங்கன்னா அது வேவு பார்த்துட்டு வந்துடும். இத்தனை அம்புகள் வந்து எதிராளி இருந்துகிட்ருக்காங்க அப்படின்றது வேவு பார்த்துட்டு வந்துடும். ரெண்டாவது அம்பு என்ன பண்ணுவோம், மறுபடியும் திருப்பி வந்து அதை அனுப்புவோம். அதை எல்லாமே மார்க் பண்ணும். மார்க் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா மார்க் பண்ணி வந்துடுது. சரி சொல்லிட்டு அது மூணாவது அம்பு என்ன பண்ணுறாரு, சரி கண்ணை திறந்து சரி நீ கண்ணை மூடி தியானம் பண்ணி நீ விடுப்பா அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு இலையை மட்டும் பெருசாக அவர் காலுடைய கிருஷ்ணனுடைய காலில் வந்து வச்சுக்குவார். வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ணுறான் பாப்பேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அம்பு என்ன பண்ணும், மூணாவது அம்பு விடும்போது அது எதை எது மார்க் பண்ணதோ எல்லாத்தையுமே அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் இலையை எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு கடைசியில் அவருடைய காலில் வந்து நிற்கும், கிருஷ்ணனுடைய காலில் நிற்கும். அப்போ வந்து உணர்றாரு, ஆமாம் இது வந்து அவன் எதிராளி வந்து எல்லாருமே காலி பண்ணக்கூடிய இடத்துல தான் வந்துட்டுருக்கான். அவன் நினச்சான்னா எல்லாருமே காலி பண்ணிவிடுவான். ஆனால் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. போருங்கிறது ரெண்டு பேருடைய சண்டையில் தான் நடக்கணுமே தவிர, அதுவும் அவர் சூழ்ச்சி தான் பண்ணியிருப்பார். அவர் நினச்சிருந்தா பஞ்சபாண்டவர்கள் 5 பேரை கூட வச்சுக்கிட்டு அழிச்சிருக்கலாம். ஆனால் வந்து இப்படி தான் அழிக்கணும்னு ஒரு கணக்கு போடுறார். ஏன்னா உலகமே அழிக்கணும். உலகம் அழிஞ்சால் தானே அடுத்து கலியுகத்துக்கு வர முடியும். இல்லைன்னா எப்படி அழியாமல் எப்படி அடுத்த யுகத்தை எப்படி நோக்கி நடக்க முடியும்? ஏன்னா பார்த்தா எல்லாருமே வந்து 8 அடியாக 9 அடி 10 அடி சாப்பாடு நல்லா சாப்பிட்றவங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஆள் வந்து பலமாக இருப்பாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னா, சரி இதை அழிக்கிறது இதுதான் இதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இது எனக்கு ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் நீ செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அரவானை கேட்குறார். சரி நீங்கள் சொல்லுங்கள், என்ன சொன்னால் நான் உங்களுடைய, அதாவது நீங்கள் உங்கள் பேச்சுக்கு நான் கட்டுப்படுறேன், இப்போ என்னுடைய பலம் என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரவான் சொல்லுவான். அப்போ வந்து அவர் சொல்கிறார், கிருஷ்ணர் வந்து எதிராளின்னு பார்த்தா ஒரே ஒருத்தன் தாங்கிறான், அவனை அழிச்சா போதும்னு சொல்லுவார். அவர் யாருன்னு சொல்லுங்கள் நான் அழிச்சிடறேன்னு போது தான் கண்ணாடி எடுத்து வந்து அவன் முன்னாடியே காமிப்பார். அப்போ அவனுடைய முகம் அவனுக்கு கண்ணாடியில் தெரியும். அப்போ வந்து எதிராளியே நான் தான் ஆனா அப்படின்னும் போது, ஆமாம் இது வந்து என்ன காரணம்னு கேட்டால், இது அர்ஜுனுடைய மகன் தான் அரவானை. ஏன்னா இதெல்லாம் புராண கதையை படிக்கும் போது தான் தெரியும். அவர் காட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. காட்டுக்கு அனுப்பும் போது அந்த காட்டில் இருக்கிற ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண்ணுக்கு வந்து ஆணுக்கும் சேர்ந்து அவர் எவ்வளோ சொல்லி பார்ப்பார். சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. கேட்காம என்ன பண்ணுவாங்க, என்ன கூட இருக்கிற வரைக்கும் இரு, நீ எப்போ நீ வந்து நாடு நகரத்துக்கெல்லாம் எப்போ போறியோ அப்போ போகும்போது நான் அதை பற்றி நான் உன்னை எதுவும் ஆட்சேபனை தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க ரெண்டு பேருக்கு இணையரும் தான் அரவான். அந்த அரவான் தான் வந்து இப்போ வந்து நிற்கிறார். அப்புறம் சொல்கிறார், இது வந்து சாமுத்திரிகா லட்சணம் புரிந்தவரைக்கும் முனைப்பர் தான். ஏன்னா உங்களுடைய அப்பன் தான் அர்ஜுனன். அதனால் வந்து இதில் சாமுத்திரிகா லட்சணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கிருஷ்ணர், ரெண்டாவது வந்து அர்ஜுனன், மூணாவது வந்து அரவான். இவங்க 3 பேர் தான் அந்த சாமுத்திரிகா லட்சணமாக. அதனால் யாருன்னா ஒருத்தர் வந்து பலிகடாக கொடுத்தா தான் இந்த போர் வந்து வெற்றி அடையும். உன் அப்பா வந்து ஜெயிக்கணும்னா அதுக்கு நீ வந்து பலிகடா ஆகணும்போது தான் சரி நான் பலிகடா ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரவான் ஒத்துக்குவார். எனக்காக ஒரு மூணு மூணு இதுதான் சொல்லிட்டு சொல்லுவார். நான் வந்து திருமணத்தை நான் வந்து கல்யாணம் பண்ணணும், ரெண்டாவது இந்த சாவு முடிகிற வரைக்கும் என்னுடைய இறப்பு முடிகிற வரைக்கும் நான் போகிறேன், நான் பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கண்டிஷன் வைப்பார். அப்புறம் தான் இவங்க வந்து எல்லா இடத்துலையும் பொண்ணு தேடுவாங்க. பொண்ணுக்கு தேடும் போது எந்த இடத்துலையும் பெண் அமையாது. அப்புறம் தான் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், அவரே பெண் வேஷம் கொண்டு என்ன பண்ணுவார், அரவணை வந்து கல்யாணம் பண்ணுவார். கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நைட்டுக்குள்ளே இருந்து அதுக்கப்புறம் சரி ஓகே நீ நினச்சபடி எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னும் போது தான் அரவானை இட்டுன்னு போயிட்டு கொடுத்து பலி கொடுத்து, முதல் பலி அவருக்கு தான் கொடுப்பாங்க. பலி கொடுத்து என்ன பண்ணுவாங்க, மகாபாரத போரில் வந்து மேலே வந்து உட்கார வச்சுருவாங்க. ஒரு குன்றின் மீது வந்து அவருடைய தலையை வச்சு இந்த போர் முடிகிற வரைக்கும் நீ வந்து கண்ணாலே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிவிடுவார். கிருஷ்ணர் வந்து சொல்லும் போது அந்த போரை எல்லாம் பார்க்கக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா அரவானுக்கு. அதை தான் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் முதல்ல வந்து அரவானை தான் பலி கொடுப்பாங்க. எதுக்கு சொன்னான்னு சொன்னால், அதுக்கப்புறம் தான் அவர் ஒவ்வொருத்தரை துர்சாதனன், அதாவது இது ஒவ்வொருத்தரை அழிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து எல்லாருமே எப்படி எப்படி அழிகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கடைசியாக சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி ஒவ்வொருத்தரும் அழிப்பார். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். துரோணாச்சாரியரும் வந்து அவர் இறக்கும் போது கூட அவர் எதனால் எந்த கர்மாவில் அழிகிறார்ன்றதெல்லாம் அந்த கதைகளில் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நிறைய நீண்டுக்கிட்டே போகும். மகாபாரத போர் சொன்னோம்னா நீண்டுக்கிட்டே வரும். எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அந்த போரை வந்து எதுக்கு சொல்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். அது கடைசியில் என்ன பண்ணுவோன்னா, எல்லாருமே வந்து மகாபாரத போரில் எல்லாருமே இவங்க வந்து படை, இவர் வந்து என்னென்னா அர்ஜுனனுக்கு வந்து படை வீரராக இருப்பார், தேர் ஓட்டியாக இருப்பார் கிருஷ்ணர். மற்றவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு தேர் ஓட்டி இருப்பாங்க. பஞ்ச பாண்டவர்கள் எல்லாமே ஜெயிச்சிருவாங்க. ஒவ்வொரு சூழ்ச்சியும் பண்ணி ஜெயிச்சிருவார். கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது தேரை விட்டு கீழே இறங்கும் போது எல்லாருக்குமே வந்து வணக்கம் செலுத்தணுமா அதை தேர் ஓட்டின்றவங்க. அப்போ எல்லா தேர்லேருந்து இறக்குறவங்க அந்த பஞ்சபாண்டவங்க அத்தனை பேருமே இறங்கி என்ன பண்ணுவாங்க, வணக்கம் செலுத்திட்டு ஒவ்வொருத்தரையும் இறக்குவாங்க.
ஆனால் இவர் கிருஷ்ணர் மட்டும் வந்து இறங்க மாட்டார். அர்ஜுனன் வந்து இறங்க சொல்லுவார். இறங்கும் போது என்ன பண்ணுவான், அவன் யோசனை பண்ணுவான், என்ன நீ தேர் ஓட்டியாக இருக்கிறதால தானே எனக்கு வந்து மரியாதை கொடுக்கல அப்படின்னும் போது, நீ என்ன நினைக்கிறேன்னு தெரிகிற அர்ஜுனா, எனக்கு எல்லாமே தெரியும், நீ என்ன நினச்சிங்கன்னு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறபடி நீ செய், அதுக்கப்புறம் அதனுடைய சூழ்ச்சி என்னன்னு தெரிஞ்சுக்குவேன் சொல்லும் போது தான் அவர் இறங்குவார். அர்ஜுனன் இறங்குவார். அதுக்கப்புறம் தான் இவர் வந்து இறங்குவார். இறங்கணுன்னு என்ன ஆகுதுன்னா அந்த தேரே வந்து எரியும், தீப்பிடிச்சி எரியும். அப்போ சொல்லுவார், இதில் வந்து ஆஞ்சநேயரை சுற்றி வந்து நமக்கு பாதுகாப்பாக இருந்துகிட்ருக்காரு, அதனால் நான் முதல்ல நான் இறங்கியிருந்தேன்னா நீ எரிஞ்சிருப்ப, அதனால தான் உன்னை ஃபஸ்ட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறம் நான் இறங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டுவார். இந்தமாதிரி பல புராணங்களாக இருக்குது. அன்றைக்கி வந்து அவர் கிருஷ்ணன் வந்து தேரோட்டியாக இருந்தார். இப்போ வந்து தேர் வேலை செய்தவர் ஆச்சாரியும் கிருஷ்ணர் தான். அதனால் தேர் வேலை செஞ்சு நமக்கு வந்து ஆண்டாண்டு காலமாக அவனுடைய குடும்பம் தான் செஞ்சுட்டு வராங்க. இப்போ பார்த்துங்கிறது மயான காளி தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த காளிக்கு தான் இந்த பூஜை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதனால் தேர் திருவிழாவில் எல்லாருமே கலந்துங்க, தீமிதி திருவிழாவிலையும் கலந்துங்க. 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை தீமிதி திருவிழா நடைபெறும். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.